ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா VJ பார்வதி இந்த Bigg Boss season 9ல் மறுக்கப்படாத மறக்கவே முடியாத ஒரு சூப்பரான ஒரு கண்டஸ்டன்ட். அதே மாதிரி கம்ருதீன் சீசன் 9 கேட்டாலும் கண்டிப்பாக வந்து கமருதீனோட பேரும் மறக்க முடியாது. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு காதல் மலர்ந்து அது நிறைய பேர் மத்தியில் வந்துட்டு பயங்கரமாக பேசப்பட்டு நல்ல ட்ராவல் ஆகிட்டு தான் இருந்துச்சு. திடீர்னு யார் கண்ணு படிச்சான்னு தெரியல, அது ஒரு பெரிய விரிசல் வந்து கம்ருதீன் வந்து அதை வந்து வேறு மாதிரி மாற்றி கொண்டு போய் இந்த ஒரு 3-4 நாளில் பார்த்தீங்கன்னா அவரோட பேர் ஃபுல்லாக டேமேஜ் ஆகி போச்சு, தேவையில்லாது. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சண்டை. அதுக்கு முக்கிய காரணம் கம்ருதீன் வந்து நிறைய இடங்களை ட்ரிகர் பண்ணி அவருக்கு வந்து அந்த தோல்வியை ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய சண்டையாக போச்சு. இதுக்கு வந்துட்டு Vijay Sethupathi என்ன சொல்ல போகிறான்னு தெரியல. ஏன்னா இவங்க மேலேயும் ஒரு தப்பு இருக்குது. என்னென்னா அவர் வந்து கிட்ட வந்து இப்படி பார்க்கும்போது இப்படி டக்குன்னு தட்டியிருப்பாங்க. அதை வந்து சுபிக்ஷா வந்து பலமாக தட்டினாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அதை பண்ணாமல் இருந்தால் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். அது ஒரு சின்ன தப்பு இருக்குது. பட் இந்த பக்கம் கம்ருதீன் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். சரி, இப்போ என்னென்னா இங்கே வந்து பாத்திரம் துலக்கிட்டு இருக்காங்க, வெசல் வாஷிங். இதில் ஒரு சூப்பரான ஒரு விஷயம் என்னென்னா, போன வாட்டி வந்து நம்ம Vijay Sethupathi அவர்கள் சொன்னதுக்கப்புறமா வாயை திறக்கிறதே கிடையாது. பாத்திரமா கழுவுறேன் நான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி வந்துட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. பாத்திரம் துலக்கும் போது பக்கத்தில் சாண்ட்ரா இருக்காங்க, திவ்யா இருக்காங்க. அப்போது நான் வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் வந்து அந்த விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்றாங்க. சாண்ட்ரா சொல்கிறாங்க, இல்லை இன்றைக்கி நடந்த விஷயத்தை பற்றி பேசணும்னு சொல்கிறா, எல்லாரும் முன்னாடி அட்ரஸ் பண்ணணும்னு சொல்கிறா அப்படின்போது இவங்க என்ன சொல்கிறாங்க, திவ்யா கொஞ்சம் யோசிச்சுப்பாரு, அதே மாதிரி கமருக்கிட்ட முதல் தனியாக பேசு, ஏன்னா எல்லாரும் கூப்பிட்டு உட்கார வச்சதுக்கப்புறமா அவர் நான் வர்றேன்னு சொன்னால் உனக்கு அதுவாகிடும், அதனால் அதை பற்றி பேசு அப்படின்றாங்க. இவங்க என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்றது தெரியல. பட் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்ம ரெண்டு பேரும் தேவையில்லாமல் கிளாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும், அது வந்து கேமுக்கும் நல்லா இருக்காது. மேபி இனிமேல் வந்துட்டு நம்ம தனித்தனியாக செப்பரேட் ஆகிடுவோம், இதை பற்றியே பேச வேண்டாம், உனக்கும் எனக்கும் வேணாம் பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு போக போகிறாங்களா, இல்லை இந்த மாதிரி அவன் வந்து பேசுகிறது தப்பு அப்படின்ற மாதிரி சுட்டி காட்ட போகிறாங்கன்னு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் இதை பற்றி பேச வேண்டான்ற மாதிரி தான் போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய் பார்வதிக்கு இந்த கேமில் நான் கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ண சொல்லிட்டு காலையில் தான் வந்துட்டு பேசியிருப்பாங்க. நீ என்னை தப்பாக நினைக்கல, மற்ற எனக்கு போதும், மற்றபடி நான் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட கான்சன்ட்ரேஷன் எல்லாமே வந்துட்டு கேமில் தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன் அப்படி சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் இதை வந்து எப்படி கம்ருதிக்கிட்ட பேச போகிறாங்க, கம்ருதீன் எப்படி ஒத்துக்கிட்டு வந்து வர போகிறாரா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். இது எப்படியோ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடாமல் இந்த டாஸ்க்கு, ஏன்னா இன்னும் 3 வாரம் தான் இருக்குது. கம்ருதீன் அழகாக வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அவர் கையில் தான் இருக்குது. ஏன்னா அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி இவ்வளோ நாள் கண்ட்ரோல் பண்ணார். ஆக்சுவலாக ஒரு 4 வாரம் ஒரு மாதிரி இருந்த ஒரு கம்ருதீன் டப்புன்னு ஒரு சேஞ்சஸ் கொடுத்து செம்மையாக அவ்வளோ தூரம் வந்துட்டார். வந்து இன்னும் ஒரு 3 வாரம் அதுக்கப்புறம் வெளியே போயிட்டு அவங்க பேசிக்கிறாங்களோ பேசலையோ அது வேறு விஷயம், அவங்களோ ஒர்க் அவுட் ஆகுதோ ஒர்க் ஆகலையோ அது வேறு விஷயம். சரிங்களா? உண்மையான புரிதல் வெளியே போனதுக்கப்புறம் தான் தெரியும். ஏன்னா இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கேமாக இருக்கிற காரணத்தினால பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இப்போ விஜய் பரிந்த முடிவு எடுத்திருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவங்க என்ன மாதிரி முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்றத உங்களோட கருத்தில் சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.